கேண்டிடேட் இருக்கிறாங்க, அவங்க மீது மக்களுடைய கருத்துக்கள் எப்படி இருக்கிறது, அடுத்த முறை மக்கள் யாரை தேர்வு செய்ய எத்தனிக்கிறார்கள் என்ற விவரங்களை எல்லாம் சேகரிக்கிறதுக்கு ஒரு செயல் திட்டம் எங்களுக்கு வழங்கப்பட்டது. அது மாதிரி திருப்பூர்ல நாங்கள் கருத்து கணிப்பு எடுத்தோம். தோழர் சுப்பராயன் அவர்கள் இந்த தொகுதியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த கருத்து கணிப்பை எடுத்தோம். பெரும்பான்மையான மக்கள் சுப்பராயன் அவர்கள் தான் திரும்ப வர வேண்டும் என்ற கருத்து மிக ஆழமாக மக்களிடத்தில் இருந்தது. இன்றைக்கு இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இல்லாத ஒரு நிலைமை, இந்த பாஜக அரசுடைய தவறான பொருளாதார கொள்கை, ஒரு முறைகேடான ஆட்சி அதிகார நிலை, இதையெல்லாம் பார்க்கக்கூடிய மக்கள் மீண்டும் இந்த பாஜக தலைதூக்க கூடாது, மீண்டும் ஆட்சி அமைக்க கூடாது, இந்தியா கூட்டணியை சார்ந்த யாராக இருந்தாலும் திருப்பூர் தொகுதியில் அவர்கள்தான் வேண்டும் என்ற கருத்து பெரும்பான்மையாக இருந்தது. அந்த அடிப்படையில பல்வேறு கட்டமாக நம்ம ஆய்வு எடுத்து அதனுடைய சில புள்ளிகளை மட்டும் ஒரு சில நிமிடங்கள்ல பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். அந்த அடிப்படையில நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மையாக இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு மிகுந்திருக்கிறது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய ஒரு சில சவால்களும் இருக்கிறது. இன்றைக்கு கொங்கு மண்டலத்தில் தன்னுடைய காலை தடத்தை பதிக்க வேண்டும் என்று பாஜக மிகவும் தீவிரமாக இறங்கி இருக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்கிறோம். அவங்க பார்வையில யாரெல்லாம் நட்சத்திர அந்தஸ்துல இருக்கிறாங்களோ அவங்களை எல்லாம் கொங்கு மண்டலத்துல இறக்கி விடக்கூடிய சூழலை பார்க்கிறோம். திருப்பூருக்கு பாஜகவுடைய மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஏ.பி. முருகானந்தத்தை அறிவித்திருக்கிறாங்க. அவரை ஜெயிக்க வைப்பதற்கு என்னவெல்லாம் வேலை செய்ய முடியுமோ செய்து கொண்டிருக்கிறாங்க. மக்கள் செல்வாக்கு இல்லாவிட்டாலும் வேறு வகையில் எப்படியாவது வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதற்குண்டான அஜெண்டாக்களை எடுத்திருக்கிறாங்க. இப்ப அதையும் நம்ம மக்களிடத்துல இருந்து நம்ம தெரிந்து கொள்வோம். அப்ப இந்த நிலையில நாம் மக்களை சந்திக்கும் பொழுது மக்களிடத்துல நாம் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொரு பகுதியாக மக்களை சந்தித்து நாம் அவர்களிடத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலை விளக்க கடமைப்பட்டிருக்கிறோம். 2019 CAA சட்டம் கொண்டு வரப்படும் பொழுது இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கே எதிரானது என்ற குரலை அன்றைக்கு இந்திய IAS அதிகாரியாக பணிபுரிந்து கொண்டிருந்த தோழர் சசிகாந்த் செந்தில் அவங்க அழுத்தமாக எதிர்த்தார்கள். அரசுடைய அராஜக போக்கை கண்டித்து நான் இந்த பதவியிலிருந்து விருப்ப ஓய்வு பெறுகிறேன் என்று வெளியே வந்துட்டு பிறகு இந்தியா கூட்டணியுடைய அங்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ்ல அங்கமாக வகித்து இன்றைக்கு திருவள்ளுவர் தொகுதியுடைய வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். இந்த அடிப்படையில ஒரு மிகப்பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி இன்றைக்கு வேட்பாளராக இருக்கக்கூடிய நாம் ஒரு 5 ஆண்டு காலங்கள் இருப்போம். பிறகு ஆட்சி மாற்றம் வரும். பிறகு மக்கள் வாக்களித்தால் தான் திரும்ப நம்ம எம்பியாவோ எம்எல்ஏ ஆக முடியும். ஒரு IAS அதிகாரி என்பவர் அவர் ராஜினாமா பெற வரைக்கும் அவர் இருக்கலாம். அவருக்கு அதிகாரம் மட்டும்ங்கிறது ஜாஸ்தியா இருக்கிறது. அதையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த பாஜகவுடைய கொள்கை சரியில்லை, நாட்டை நாசமாக்கிடுவான், இப்படியே போல இந்தியா என்று ஒன்று இருக்காது, அதனால இதை நான் விருப்ப ஓய்வு பெற எனக்கு தேவையில்லை இந்த அதிகாரம் என்று தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்கிறார். அதுல இருந்து நம்ம ஒரு சில விஷயங்களை நாம் பார்க்கிறோம். நாம் வேற அமைப்புல இருக்கும்போது இதை பார்த்துதான் நம்ம காங்கிரஸ்ல இணையும். என்னவென்றால் இந்த மக்கள் இன்றைக்கு படக்கூடிய கஷ்டம், அவங்களுக்கு இந்த விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, பாஜகவிற்கு நான் உடன்பட மாட்டேன், தேவையில்லை என்று மக்கள் பணிக்காக களத்தில் இறங்கி இருக்கக்கூடியது பார்க்கிறோம். அது மாதிரிதான் நாமும் இந்த திமுகவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், நாமும் அந்த அடிப்படையில் தான் இருக்கிறோம். நாமும் இந்த குறுகிய காலத்தை மிக தீவிரமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் நம்மளால் எந்த அளவிற்கு மக்களிடத்தில் இந்த செய்தியை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த அளவிற்கு சேர்க்க வேண்டும். இந்த எதிர்காலத்தில் இந்த தேர்தலுடைய முடிவு என்பது பாஜகவுக்கு பருவ புலியை தோண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பிரச்சாரத்தை நாம் எடுக்கணும். ஒண்ணுமே இல்லைங்க. மோடி 2014 ஆகட்டும் 19 ஆகட்டும் பல்வேறு தேர்தலுடைய அறிக்கையை வெளியிட்டார். அதை செய்வேன், இதை செய்வேன், இதை அதை எதையுமே செய்யல. மக்களுக்கு நான் அதை செய்வேன், இதை செய்வேன், வேலை வாய்ப்பை ஏற்படுத்துவேன், 15 லட்சம் ஒவ்வொருத்தருடைய அக்கௌண்ட்ல வரும், இந்தியா ஒளிரும் மிளிரும் என்றெல்லாம் பிரச்சாரம் பண்ணாங்க. எதையுமே செய்யல. இன்றைக்கு பார்க்கிறோம், திமுக ஐடி விங்கின் சார்பாக மோடியுடைய உருட்டுகள், மோடியுடைய பொய்கள் என்று நூற்றுக்கணக்கான விஷயத்தை வெளியிட்டு இருக்காங்க. அவ்வளவு விஷயங்கள். ஒரு மனுஷன் மக்களிடத்துல போய் இவ்வளவு பொய் சொல்வானா என்று ஆச்சரியப்படும் அளவிற்கு அவ்வளவு பொய். அதே நேரத்தில் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவங்க தேர்தல் அறிக்கையாக சில விஷயங்களை சொன்னாங்க. மக்களுக்கு இதை செய்வேன், பெண்களுக்கு மாதந்தோறும் ஓய்வூதியமாக அவங்களுக்கு பணத்தை ஒரு 1000 ரூபாய் கொடுப்போம் அன்பளிப்பாக, இளைஞருக்கு வேலையை உறுதி செய்வோம், வெளிநாட்டு முதலீட்டாளர்களை ஈர்ப்போம். இப்படி மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் அவங்க பல்வேறு அறிக்கை விட்டாங்கல்ல, அதுல 90% நிறைவேற்றிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு விஷயத்தை எடுத்துக்கிறோம். இந்தியா கூட்டணிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய, இந்தியா கூட்டணிக்கு அங்கமாக இருக்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் அவங்க அறிவித்த பல்வேறு அறிக்கைகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது, தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது, உண்மையாக இருக்கிறது. 10 ஆண்டுகள் ஆட்சி செய்த மோடி வெளியிட்ட எந்த மக்களுக்கு வழங்கப்பட்ட எந்த